அடுத்து ஏழு பிலிப்பு. பிலிப்பு அப்படிங்கிறது ஒரு கிரேக்க பெயர். இந்த கிரேக்க பெயரோட அர்த்தம் என்னன்னா, இவங்களுடைய பெற்றோர்கள் ஒரு குதிரை பண்ண வச்சிருக்கலாம், இல்லை குதிரை மேல பிரியப்பட்டிருக்கலாம் அவருடைய தகப்பன். அதனால பிலிப்பு பிலிப்புன்னு பேர் வச்சிட்டார். பிலிப்புனா என்ன அர்த்தம்னா குதிரை பிரியன் அப்படின்னு அர்த்தம். குதிரை மேல பிரியமா இருக்கிறவன் அர்த்தம். பெத்சாய்தா ஊரான். இப்ப திருமணமானவர், இந்த பிலிப்பு திருமணமானவர், மூன்று மகள்கள் உண்டு. இந்த மூன்று மகள்களோடு இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகு உயிர்த்தெழுதலுக்கு பிறகு ஊழியம் செய்தவர் இந்த பிலிப்பு. நாத்தான் வேலை இயேசுவிடத்திலே கொண்டு வந்ததிலே முக்கிய பணியாற்றியவர். பர்தலோமியுவை இயேசுவிடத்திலே கொண்டு வந்தவர் இந்த பிலிப்பு. பெந்தகோஸ்தே அனுபவத்திலே பங்கு பெற்றவர் இந்த பிலிப்பு. கடைசி காலத்திலே சின்ன ஆசியா, அதாவது துருக்கியில பிரசங்கித்தவர் இந்த பிலிப்பு. சின்ன யாக்கோபை ஆலயத்திலிருந்து தள்ளிவிட்டு கல்லெறிஞ்சு கொன்றாங்க. கிபி எண்பதுல துருக்கியில் பிலிப்புவை கல்லெறியப்பட்டு சிலுவையில இரத்த சாட்சியாக மரிக்க வைத்தார்கள் மரிக்க வைத்தார்கள். சரிங்களா? இந்த பிலிப்பு தான் பிதாவை எங்களுக்கு காட்டும் அப்படின்னு இயேசுட்ட கேட்டது. பிலிப்புவே, இத்தனை காலம் என்னோடு இருக்கிறேன், என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் அப்படின்னு பிலிப்புக்கு மறுமொழி சொல்கிறதே பார்க்கலாம். பைபிள்ல மொத்தம் நாலு பிலிப்பு. இந்த பார்க்கிற அப்போஸ்தலராகிய பிலிப்பு, அடுத்து பந்தி விசாரணைக்காரனான பிலிப்பு, இவனுக்கு தான் நான்கு தீர்க்கதரிசிகள் அந்த குமாரத்திகள் இருப்பாங்க. அடுத்து ஏரோதின் சகோதரன் ஆகிய பிலிப்பு, இந்த இவனுடைய மனைவி தான் ஏரோதியாள். அடுத்த பிலிப்பு வந்து இந்த அலெக்சாண்டருடைய தகப்பன் பிலிப்பு, அவனுடைய நாமத்துல தான் அந்த பிலிப்பு பட்டணம் இருக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இந்த பிலிப்பு அந்த கிரீக்ல சென்று ஊழியம் செய்தவர். பிலிப்புவின் பணி அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் தனியா இருக்குது. அப்போஸ்தலனாகிய பிலிப்புவின் ஊழியம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் தனியா இருக்கு. எண்பத்தி ஏழு வயதுல மரித்தவர்.